கிறிஸ்தவத்துல மறுபிறப்பு உண்டா கிடையாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. இந்த கொள்கையில மறுபடி பிறப்பு உண்டுமா கிடையாதா, ஒரே ஒரு பிறப்பு தானா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த கிறிஸ்தவத்திற்கு முன்னதாக இருந்தது யூத மார்க்கம். யூத மார்க்கத்துல ஒரு நம்பிக்கை இருந்தது. என்ன நம்பிக்கைன்னா, ஒரு மனிதன் பாவம் செய்தால் அடுத்த ஜென்மத்துல அவன் குருடனாகவோ நொண்டியாகவோ சப்பானியாகவோ குஷ்டரோகியாகவோ செவிடனாகவோ ஊமையனாகவோ பிறப்பான், சமூகத்தில் வாழதுக்கு தகுதி அல்லாத ஒருவனாக பிறப்பான் என்கிறது யூத மதத்தினுடைய கொள்கை. இதில் ரெண்டு கொள்கை இருந்து, அது எப்படின்னா, மோசே அப்படிங்கிறவர்கிட்ட கடவுள் சொல்லும்போது, நீ ஒரு தவறு செய்தால் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் நான் அவர்களை அவர்களை விசாரிப்பேன். அதாவது நான் ஒரு தப்பு செய்துட்டா எனக்கு பிள்ளை, அதுக்கு பிள்ளை, அதுக்கு பிள்ளை, அதுக்கு பிள்ளை வரைக்கும் ஒரு தப்புகளை பண்ணுவோம். அந்த அவங்க நல்ல நிலைக்கு வர மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு இதை யார்கிட்ட சொல்லிடுவார்னா மோசேட்ட சொல்லிடுவார். ரெண்டாவது எசேக்கியேல் தீர்க்கதரிசின்னு ஒருவர்கிட்ட சொல்லுவார். இந்த பிரச்சனை அடுத்த வேற ஒரு விதமா மாறும். எப்படின்னா, என் அப்பன் செய்ததுக்கு நான் என்ன செய்ய, அவன் செய்த தப்புக்காக நான் ஏன் இதாகணும் அப்படின்னு அடுத்த ஒரு விவாதங்கள் எழும்பிடும். இப்போ இது எப்ப எழும்புதுன்னா, இஸ்ரவேல் நாட்டு மக்கள் சிறைப்பட்டு போயிடறாங்க. எதுக்கு சிறைப்பட்டு போயிடறாங்கன்னா, அவங்க தாய் தகப்பன் செய்த கொடுமை கொடூரம் இதனால பிள்ளைகளே வாழ முடியாத, ஒட்டு மொத்தமா வாழ முடியாத ஒரு நிலை போயிடுச்சு. இப்போ அடுத்தல வெளியேறிட்டாங்க. வெளியேறி தண்டனைக்கு உட்பட்டாச்சு. அதாவது அந்த நாட்டிலிருந்து வெளியே நாடு கடத்தப்பட்டுட்டாங்க, பாபிலோனுக்கு சிறைப்பட்டு வந்துட்டாங்க. இங்க வர்ற இடத்துல ஒரு தீர்க்கதரிசி அதுக்கப்புறம் சொல்றாரு, அப்பன் திராட்சை காய்களை புசித்தான், மகனுக்கு பல்லு கூசுது, இப்படிப்பட்டதெல்லாம் எனி கிடையாது. எனி என்ன, அவரவர் செய்த பாவத்திற்கு அவரவருக்கே தண்டனை அப்படின்னு வெளியே இருந்து சொல்றாரு. இது இஸ்ரேல் நாட்டுக்கு உள்ளுக்கு இருந்தல்ல, இஸ்ரேல் நாட்டுக்கு வெளியே இருந்து சொல்றார். அவரவர் செய்த பாவத்திற்கு அவரவருக்கே தண்டனை, இப்படி ஒண்ணு சொல்றாங்க. இப்போ இந்த ரெண்டு கல்ச்சரும் சேர்ந்து யூதேயா தேசம் முழுசும் ஆட்சி பண்ணுது. ஒண்ணு தாய் தகப்பனார் செய்த பாவத்தினால், ஒன்று தானே செய்த பாவத்தினால். இப்படி ரெண்டு விதத்துல பூமியில மனுஷன் பிறப்பான் அப்படிங்கிற கலாச்சாரம் யூதர்கள் மத்தியில இருந்து. அது எப்படின்னா, இதை ஜீசஸை பார்த்து சீடர்கள் ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஒரு குருடனை பார்த்து கேட்கிறாங்க, ஐயரே, இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவமோ அல்லது இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ அப்படி கேட்கிறாங்க. ஏன் இதை கேட்கிறாங்கன்னா, இந்த ரெண்டு விஷயம் யூதர்கள் மத்தியில ஒருவன் சப்பானி கூனன் குருடனாக பிறந்தால் இரண்டு விதமான குற்றங்களினால அவன் பிறந்திருப்பான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப அவரு சொல்றாரு, இவன் குருடனாய் பிறந்தது பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, இவன் செய்த பாவமும் அல்ல, தெய்வத்தினுடைய மகிமை வெளிப்படும்படிக்கு இப்படி பிறந்தான் அப்படின்னா, இப்போ இவர் இவனை குணமாக்க போகிறார், இவன் பார்வை தெரிய போகிறது, பார்வை தெரிந்ததும் எல்லோரும் இறைவனை புகழ்வார்கள். இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கைக்காக இந்த குறுகிய காலத்துக்கு தான் இவன் பிறந்திருக்கிறான் அப்படிங்கிறார். இதுல அப்பன் செய்த பாவத்திலும் பிறக்கல, ஆஹ் அவனுடைய பாவத்திலும் பிறக்கலைங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவருக்கு கொடுக்கிறார். இது ஒண்ணு மறுபடி பிறப்புக்கு. அடுத்தது இன்னொரு இது இருக்கு, எலியா இன்னும் ஒருவர் இருக்கிறார். எலியா, இந்த எலியா ஏற்கனவே ஒரு தடவை பிறந்து அவர் என்ன ஆகுறாரு, அந்த நாட்டுல நிறைய தீர்க்கதரிசிகளை வெட்டி கொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த புதுசா யோவானாக பிறக்கிறார். இப்போ இதை சொல்லுவார், யார் சொல்ல, ஜீசஸ் சொல்லுவாரு, ஏற்க மனதா இருந்தால் வருகிறவனாகிய எலியா இவன் தான் அப்படி சொல்லுவார். இப்போ ஒரு சிஸ்டம் சொல்லுவார். என்ன சிஸ்டம்னா, வாள் எடுக்கிறவன் வாளால் சாக வேண்டும் என்று ஒரு விதி இருக்குன்னு சொல்லுவார் ஜீசஸ். அது என்ன விதினா, இந்த எலியாங்கிறவரு இஸ்ரேலுக்கு யார் கடவுள், பாகால் தெய்வமா அல்லது யெகோவா தெய்வமா, இன்னைக்கு முடிவு பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பெரிய இது நடத்தி அக்னியினால ஒரு விஷயத்தை இறக்கி அக்னியினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் அப்படின்னு ஒரு தெய்வத்தை உலகத்துக்கு காட்டிடுவார். இவர் தான் தெய்வம், இவர் தான் பின்பற்றணும்னு. ரெண்டாவது, ஜீசஸ் உலகத்திற்கு வரும்போது இந்த எலியா வந்து இவர் தான் நீங்க அடுத்தது பின்பற்ற வேண்டியவர் என்று சொல்லலைன்னா யாரும் இங்க வரக்கூடாது. என்னன்னா இவர் தான் அந்த இஸ்ரேல் மக்களை அக்னியினால் உத்தரவு சொன்ன தெய்வம். அடுத்தது இவர் ரெண்டாவது வந்து வழிகாட்டலைன்னா யாரும் ஜீசஸ் பக்கம் வரக்கூடாது. அப்படி இருக்கு. என்னன்னா யூதங்கிறது வேற, ஜீசஸ்ங்கிறது வேற. யூதத்துல இப்போ அந்த நிறைய இதுல எழுதி போட்டிருக்கோம், உங்கள் சத்துருக்களின் மத்தியில் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார் கர்த்தர்னு. இதெல்லாம் யூத மார்க்கமே ஒழிய இது கிறிஸ்தவ மார்க்கம் கிடையாது. உங்கள் சத்துருக்களை நேசியுங்கள் தான் இருக்கும். இப்போ அந்த இதை உள்ளுக்க போட்டு குழப்பி எல்லாத்தையும் உள்ளுக்க போட்டு குழப்பினா மார்க்கங்கள் பிரிஞ்சு போயிடும். அது ஜீசஸனுடைய மார்க்கமே வேற. அது முதல்ல அவர் சொன்னாரு, ரெண்டாவது இதுக்கு கொண்டு வந்துருவார். இது வந்து ரெண்டாவது பிறவிக்கு. ஆனா ஒரு தப்பை செய்வார். யார் செய்வார்னா, ஒரு தீர்க்கதரிசி யாரையும் கொலை செய்வதற்கு அனுமதி கிடையாது. இது ஒரு பெரிய தவறு. ஒரு ராஜா ஒரு ஒருவரை வெட்டி கொலையோ ஏதோ ஒண்ணு செய்யலாம், அதனாலும் அந்த நீதியா இருக்கணும். ஆனா நீதியை மரண தண்டனையினால் தண்டனையினால் நிறைவேற்ற தீர்க்கதரிசிகளுக்கு அதிகாரம் கிடையாது. இதை நானூறுக்கும் மேற்பட்ட தீர்க்கதரிசிகளை தலையை வெட்டி ஆற்றில கீகோன் நதியிலே விட்டு விடுவார். இப்போ ஜீசஸ் சொல்வார், வாள் எடுக்கிறவன் வாளாலே மடிய வேண்டும். இப்போ பூமியில இவர் வந்து இவருக்கு தலை வெட்டப்பட வேண்டும் என்பது இந்த ஒரு விதி. இப்ப பாருங்க, ஜீசஸ் காலத்துல யோவானுக்கு தலையை அங்க யாரு, ஒரு ரெண்டு ராஜா, ஒன்னு ஆகாப், ஒன்னு யேசபேல், ரெண்டு பேர் இருக்காங்க. யேசபேல் தான் இந்த சபதத்தை விடுறா, இவர் தலையை வெட்ட வேண்டும் அப்படின்னுகிட்டு நாளைக்கு இவன் தலை கழுத்துக்கு மேல இருந்தா எனக்கு உள்ள தேவர்கள் இதுக்கு மேல எனக்கு செய்யட்டும்னு சொல்லிடுவா. அதே யேசபேலும் அதே ஆகாபு ராஜாவும் தான் இப்பொழுது இயேசு பிறந்த காலத்தில் பிறந்திருக்கிறார்கள். அந்த யோவானுடைய தலையை வெட்டுவதற்காக வந்திருக்கிறார்கள். அவள் ஜென்ம தினம் வருகிறது, ஏரோதுவின் ஜென்ம தினத்திலே அங்கே நடனம் ஆடுகிறார்கள். அப்பொழுது ஏரோது குமாரத்தியும் நடனம் ஆடுகிறாள். அந்த நடனத்தில் உனக்கு என்ன வேல் கேட்டாலும் தருவேன் என்றொன்ன அவங்க அம்மாட்ட போய் கேட்கிறா, என்ன கேட்கன்னு, அது யோவானுக்கு தலையை கேள் அப்படின்னு சொல்றா. இதே இதுல அங்கிருந்து யோவானுக்கு தலையை வெட்டிட்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ அந்த நியதிகள் ஒரு ஜென்மத்தில் விடுபட்டாலும் அடுத்த ஜென்மத்தில் வந்து நிறைவேறுகிறது என்பது இதை ஒண்ணு காட்டுகிறது. அடுத்தது ஒண்ணு சொல்றேன். இப்போ ஜீசஸ் சீடர்களை பார்த்து கேட்கிறார், ஜனங்கள் என்ன யார் என்று சொல்லுகிறார்கள், ஜனங்கள் என்ன யார் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது அவங்க சொல்றாங்க, பூர்வ காலத்து தீர்க்கதரிசிகளில் ஒருவர் என்றும் எரேமியா என்றும் ஏசாயா என்றும் இப்படி பலவிதமாக சொல்லுகிறார்கள் அப்படி சொல்கிறார். சரி, நீங்கள் என்ன யார் என்று சொல்லுகிறீர்கள்? நீர் தேவகுமாரனாகிய கிறிஸ்து. அப்ப அவர் சொல்றார், இது மாமிசமும் ரத்தமும் உனக்கு வெளிப்படுத்தவில்லை, இது உனக்கு தேவனே வெளிப்படுத்தினாருங்கிற ஒரு விஷயத்தை அவருக்கு சொல்றார். இப்ப இதுல என்ன தெரியுது? ஏன் இந்த கேள்வியை கேட்டாரு? ஜனங்கள் என்ன யார் என்று சொல்லுகிறார்கள். அப்ப இதுக்கு முந்தின ஜென்மம் இருக்குதா? எந்த ஜென்மத்திலிருந்து வந்தாருங்கிறது அந்த கல்ச்சர் எல்லாம் அவர்களுக்குள்ள தெளிவா இருக்கு. ஆனா இது எப்பொழுது மாற்றப்பட்டது அப்படின்னா, இந்த பைபிள் பல தடவை போப் என்கிறவர்களுடைய தலைமையில் பல தடவைகள் இது திருத்தி எழுதப்பட்டது. மறுபடி பிறப்பு என்பது மறுபடி பிறப்பு என்பது மறுபடி மறுபடி பிறப்பு என்பது பல குழப்பங்களை ஏற்படுத்துகிறது என்று அந்த அது நீங்க அந்த வரலாறு படிச்சா தெரியும். அதுல பல தடவைகள் இந்த மறுபிறவி கொள்கையெல்லாம் மாற்றி விட்டார்கள். மாற்றி விட்டதனால் நமக்கு இப்பொழுது அதில் இல்லை. இன்னொன்னு சொல்லியிருக்கு, ஒரே தரம் பிறப்ப மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனிதருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் இந்த பவுல் அப்போஸ்தலன் ஒரு எல்கையை குறிப்பிடுகிறார். இது யாருக்குன்னா எபிரேயருக்கு எழுதினது, இது வேற மற்ற யாருக்கும் இல்லை, எபிரேயர்கள் அவர்களுக்கு எழுத வேண்டுமானால் உயர்ந்த நிலை ஞானமும் அந்த தெய்வீகமும் அங்குள்ள அந்த சாஸ்திர விதிகளும் தெரியாமல் யூதர்களுக்கு யாரும் எழுத முடியாது. அந்த எழுத்தில் தான் சொல்கிறார் மனிதருக்கு இப்படி நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று. அப்ப அதுல ரெண்டு ஒண்ணு சொல்றார். ஒன்று, ஒரே தரம் மரிப்பது பின்பு நியாய தீர்ப்படைவதுன்னு எழுதியிருக்கு. இப்போ ஆதாம் ஏவாள் வாழ்க்கையில தான் இதை சொல்லுவாங்க. ஒருவர் பழத்தை தின்னதோட மரிச்சிட்டார், மரணம் அடைந்து விட்டார். மரணம் அடைந்த பிற்பாடு அவருக்கு என்ன சொல்றாங்க? நியாய தீர்ப்பு வருது. என்ன தீர்ப்பு? நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை இந்த நெற்றி வேர்வை நிலத்துல சென்று பாடுபடுவாய் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு மரணத்துக்கு பிற்பாடு கொடுக்குறாங்க. இந்த சப்ஜெக்ட் அங்க எடுத்து எழுதுறாங்க. இப்போ ரோமருக்கு எழுதின நிருபத்துல ஒண்ணு எழுதுறாங்க. எப்படின்னா, ஒருவன் மரித்த பின்பு அவன் பாவத்துக்கு விலகி சுத்தமா இருக்கிறானே, பாவத்தின் சம்பளம் மரணம். சரி, பாவத்துக்கெல்லாம் சம்பளம் கொடுத்து மரணம் வச்சாச்சு. மரணத்துக்கு பிறகு என்ன நியாய தீர்ப்பு?
மரணம் முடிஞ்சு என்ன நியாய தீர்ப்பு? நியாய தீர்ப்பானது அவனை மறுபடி மறுபடி பிறக்க வைத்து விடும். அங்கே சொல்லப்பட்டது ஒரே தரம் மரிப்பது என்று சொல்லியிருக்கிறது, மறுபடி மறுபடி பிறப்பது என்பதை அங்கு குறிப்பிடவில்லை. அப்போ வான சாஸ்திரத்தின் விதிகளில் மறுபடி பிறப்பு என்று ஒன்று கிடையாது அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட கூடாது. அங்கு இறப்பு பிறப்பு இறப்பு பிறப்பு என்பது வான சாஸ்திரத்தில் இல்லாமல் இங்கிருந்து அங்கே, அங்கிருந்து இங்கே, இங்கிருந்து அங்கே, அங்கே அங்கே இங்கே அங்கே, இப்படித்தான் ஒரு மேப் இருக்குமே ஒழிய இது இங்க இறந்து பிறக்கிறது இறந்து பிறக்கிறதுங்கிறது உடலில் நாக வீதியில் எழுதப்பட்ட விதிகள் ஆகும். இது ரிஷப வீதியில் இது கிடையாது. ஆக இப்படி பிறந்து பிறந்து இவர்கள் பல ஞானங்கள் பெற வேண்டும். பல விதமான ஞானங்கள் பெறுவதற்காக பைபிளிலும் மறுபடி பிறவி கொள்கைகள் இருக்கிறது, இல்லாமல் இல்லை. ஒருவர் மறுபடி பிறந்தால் அவர்களுடைய புத்திகள் எந்தவித மாற்றங்களும் பெறாது. எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறதோ அதே போல வளர்ந்து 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 இருக்கும். இப்போ கிறிஸ்தவத்துல ஒரு பிரிவு இருக்கிறாங்க. அவங்க மறுபடி பிறந்தவங்க யார் யார், பழைய தீர்க்கதரிசிகள் யாரெல்லாம் பிறந்திருக்காங்க அப்படிங்கிறத அவங்க கரெக்டா கோடிடுவாங்க. அவங்க எடுக்கிற கோடுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த சகேயு அப்படிங்கிறவர் யாருன்னா இவர்தான் சாமுவேலாக பிறந்தவர். ஏன்னா சாமுவேல் கடைசியாக சொல்லுவார், உங்க முன்னுக்கு நான் இருக்கேன், நான் யாருக்காவது வஞ்சித்திருந்தா யாதையும் எடுத்திருந்தா இப்ப நான் எல்லாம் அதை நாளத்தனையா தந்துருவேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். இதே வார்த்தைய இந்த சகேயு உபயோகிப்பார். அதுக்கப்புறம் நெகேமியாங்கிறவர் ஒரு பிரேயர் பண்ணுவார். அந்த பிரேயரில் ஆண்டவனே அடியானை நினைத்தருளும், அடியானை நினைத்தருளும், என்னை நினைத்தருளும் நினைத்தருளும்னு அடிக்கடி சொல்லுவார். இவர் தான் அவருக்கு சிலுவையில் அறையப்படும் போது வலது பக்கத்தில் இருந்த திருடன் இந்த நெகேமியா அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் சொல்லுவார், அடியனை நினைத்தருளும். இந்த நினைத்தருளும்ங்கிற வார்த்தை ஒருவருக்கு எத்தனை ஜென்மமானாலும் பிறவி குணம்னு ஒண்ணு இருக்கும். அந்த புத்தி வந்து மாறாமல் தொடர்ச்சியா அதுவே வந்து கொண்டிருக்கும். இப்படி நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. அதனால கிறிஸ்தவத்துல மறுபடி அவங்க பிறந்து வருவாங்க வரமாட்டாங்கிறது வந்து நீதிக்கு புறம்பானது. ஒரு மனுஷன் காட்டுவாசியா பிறந்திருக்கான், எந்த விஷயங்களே தெரியல, அவனை எப்படி நியாயம் தீர்ப்பது? இப்போ ஒருத்தன் கண்ணு தெரியாத குருடனா பிறந்திருக்கான், இவனுக்கு எதுவுமே தெரியாது, இவனை எப்படி நியாயம் தீர்ப்பது? இவனை எப்படி உயர்ந்த நிலையில ஒரு இறைவனுக்கு ஒத்த வளர்ச்சியில் வளரும்படி செய்து கொண்டு வருகிறது என்ன நீதி? அந்த நீதிக்கு இந்த பிறவி இல்லை என்றால் இந்த பிரபஞ்ச அமைப்பு இத்தனை லட்சம் கோடி கண்களை திறக்க வேண்டியது இருக்கு. இதெல்லாம் இல்லைன்னா இந்த பிரபஞ்சத்தில் நீதிக்கு ஒத்ததாக அமையாது. இறைவனை அநீதி உள்ளவர் என்று சித்தரிப்பதற்காகவே இந்த பிறவிகள் இல்லை என்பதை சுட்டிக்காட்டுகிறது.